யாரையா?
கனகத்தில் பாட்டு பாடும் சுவாமி யாரையா, சுவாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே, எங்கிருந்து இங்கு வந்த சாமி யாரையா?
பாட்டு பாடி வழிபறிக்கும் பையன் யாரடா?
காட்டுக்குள்ளே வந்திருக்கும் சாமி யாரையா?
காட்டுக்குள்ள வந்திருக்கு.
சாமி யாரையா?
என்ன வார்த்தைக்கு வார்த்தை சாமியாரையா சாமியாரையா சாமியார்னா என்னதான் சாமியார்?
சாமி யாருன்னு கேக்குறேன். சாமி யாரு
சாமியார்னு கேட்டார்ல, நான் தகுந்த பதில் சொல்லிடுவேன். அதுக்கு அடுத்து கேட்கக்கூடாது.
கேட்போம்.
சாமியாரு அதானே கேட்ட.
சாமி யாரு அதான் கேட்டேன்.
கேட்டு விட்டாருக்கு உடனடி பதில் சொல்ற பாரு. வெண்ணிமுத்து ஐயனார் அவர்தானே சாமி சொல்லிட்டேன்.
என்னானார் இந்த சாமி யாருன்னு?
ஏய், நான் சாமின்னு சொன்னா
அப்ப ஆசாமியா?
யாரு நீ? அது மனிதர்களை பார்த்தா ஆசாமி இல்லைவேன், கும்பிடக்கூடியவர்களை பார்த்து சாமின்னு சொன்னாலும் அது தெய்வம்.
அப்ப நீங்க சரி, சாமிக்கு முதல்ல என்ன வருத்தம்?
சாமி என்பது இரண்டு எழுத்து, ரெண்டா யோசனை பண்ணிப்பாரு. ஷா என்பது சாவு, மீ என்றால் மிஞ்சியவன். சாவை மிஞ்சியது யார்? யா ஆண்டவன்.
சாமி.
ஆண்டவன் சாவை மிஞ்சினா சாமியோட பட்டம்.
ஓ
ஆனவன் யாரு? அவன் தான் ஆண்டவன்.
சரி, ஆண்டவன் யாரு?
இந்த பாத்தியா, ஆண்டவன் என்றால் நம்மளை ஆண்டு கொண்டிருப்பவன், நம்மளை ஆட்கொள்பவன்,
ஓ, அதனால ஆண்டவன். அப்ப இறைவன்,
இறங்கி வந்து அருள் கொடுப்பவன்.
கடவுள்.
கடந்து நீ உள்ளே செல், மனதால் பார்க்கலாம் இறைவனை. அந்த மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்கலாம் சொல்லும் இல்லையா?
ஓ, மந்திரம் ஜபிக்க தேவையில்லை. ஆமா,
உள்ளுக்குள்ள போய் தியானம் பண்ணி வச்சுக்க கடவுள் உன் கண்ணுக்கு தெரிவான்.
நெசமாவா?
ஆமா
உள்ளுக்குள் தியானம் பண்ணா கடவுள் கண்ணுக்கு தெரியும்.
ஆமையா, அதான் கடந்து உள்ளேன்னா மனசுக்குள்ள நினைச்சு பாரியா, கடவுள் தெரிவானியா?
ஓ, அப்ப மனசுல நினைச்சாலும் வார்த்தை சொல்லிட முடியுமா?
எப்பா மனதுல என்ன இருக்கு அதானே வார்த்தை வெளியில வரும்.
அப்படியா?
ஆமா,
அப்ப மனதுல நினைக்கிறது வார்த்தை வெளியே வரும்ன்றீங்க. நீங்க மனசுக்குள்ள எதையும் நினைச்சிருக்கீங்களா?
எப்படி ஒன்னு நினைச்சிருக்கேன்.
என்ன நினைச்சிருக்கீங்க?
ஏ ஒண்ணு இல்லையா?
சாமி அவன் அதாவது இல்ல, அவன் கிராஸா?
அவனை பார்க்க என்ன பொம்பளை மாதிரி தெரியுதா இல்ல கிராஸ் மாதிரி தெரியுதா?
எப்ப நீங்க ரெண்டு பேரும் குஞ்ச கூட்டு போங்கப்பா, அலுவலகம் எல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க.
நான் கேட்கிறேன் எவ்வளவு?
சாமி கொஞ்சம் தள்ளிட்டு பேசுங்க, பாயிண்ட புடிச்சு பேசுவேன்.
மெயின் பாயிண்ட் பிடிச்சி பேசுவேன்.
கவட்ல விட மாட்டேன். கவட்ல பாஞ்சாலும் பாய்வேன்.
ஏன்னா மூணு பேருக்கு பாஞ்சிருக்கேன் அந்த பையன்.
ஓ, 3 பேருக்கு பாஞ்சிட்டியா?
என்னத்த வார்த்தையாலங்க.
அவங்க சொல்றதுக்கு நீ சொல், நான் என்னவே சொன்னா? இப்ப நான் கேட்கிறேன், வந்தா அவங்க 3 பேரும் சொல்றாங்க, நீங்களும் 3 பேரையும் பாஞ்சிருக்கன்றீங்க.
ஆமா, என்னத்த என்னத்த பாய்ச்சல் கேட்டீங்களா?
எனக்கு என்ன தெரியும் நீங்க சொல்றது?
வார்த்தையால பேச்சு பாய்ச்சல், புரியுதுங்களா? புலி எதுக்கு பதுங்குது? பாயத்தை.
அப்படியா? வாயினாலே பாஞ்சிட்டியா அவங்கள?
என்னத்த வார்த்தையினால ஆரம்பத்துல சொல்றேன், எனக்கு வாயில நான் வாயை தான் முளைக்கணும்.
ஊரே சிரிக்குதுடா, வாயை வச்சு பிழைக்கிறாளா நீ?
உண்மை அதானங்க. நான் இங்க பைக்கில் வச்சு வாய் வச்சு பேசினா தான் நான் முளைக்க முடியும். ஆமா,
நான் மைக்ல வாய் வச்சிருவேன் தெரியுமா?
இன்னும் நீ போலையாடா?
பழைய காலத்து பிலிப்ஸ் முதல் மைக்கு முதல் கொண்டு
அந்த மைக் முதல்ல பாத்திருக்கேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன உன்னை பத்தி இவ்வளவு விவரம் தெரிஞ்சவங்க இருக்காங்க.
அவர்கள் என்கிட்ட 10 ரூபா கடை வாங்கியிருக்காங்க, தரலன்னு சாட பேசுறாங்க.
ஒரு மைக்கை விட மாட்டேன். பரவாயில்ல பரவாயில்ல, பிடிக்காத மைக்கை பிடிக்காத இப்போதைக்கு.
என்ன மைக்கா தான் செக் பண்ணி தான் அனுப்பணும். ஏன் சத்தம் வராம நான் பாத்துக்கிறேன்.
ஏன்னா சத்தம் கேட்டுரும். சத்தம் கேட்டு அதுவும் சத்தமா பண்ணுவியா?
என்னத சத்தம் எதுக்குங்க?
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
தொடுற இடம் கணக்கு இருக்குங்க.
ஐயா, சித்தம் போக்கு சிவம் போக்கு, செல்வாக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் தேவர் திருவாக்கு, தவற விட்டால் நாரிய புண்ணாக்கடானே.
சத்தம் போட்டா ஓ அப்படியா? ஓஹோ,
அதனால இந்த இடத்துல நீங்க வெற்றி சத்தம் போடாமல் விஷயமான சத்தத்தை போடணும். அதனால உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், யார் நீங்க?
நீங்க அப்ப விஷயம் பேசுனா விஷயம் பேசுவீங்க, விவரமா பேசுனா விவரமா பேசுவீங்களா?
நான் விவரம் பேசுறேன், விவரமா பேசுவேன். நீங்க விஷயத்துக்கு வரீங்களா விவரத்துக்கு வரீங்களா?
கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு யாருக்கு இருக்கும்?
பகுத்தறிவு வளர்வதற்கு உங்களுக்கு மனிதனுக்கு இருக்கணும்.
முத பகுத்தறிவுனா என்ன?
பகுத்தறிவுனா சிந்தித்து பார்த்து செயல்படுவது.
இதை செய்யணும்.
ஓரறிவு மரம் செடி கொடி, ஈரறிவு புழுப்பூச்சி, நீர் வாழ்வன, பறவை இனம், ஆடு மாடு போன்ற விலங்குகள்.
ஈரறிவு, மூன்றறிவு, நான்கு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டாவது அறிவு.
மனிதனுக்கு, எங்கள் போன்ற ஞானிகளுக்கு, அவன் தான் வெண்ணிமுத்து ஐயனார் என்ற ஆண்டவனுக்கு. ஆண்டவனுடைய அறிவை எவனாலும் வெட்டி பிடிக்க முடியாது.
ஓ,
அப்படி பார்க்கும் பொழுது நீங்க பகுத்தறிவு வளர்க்கணும், என்ன செய்யணும்? ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வாழ்க்கை இல்லை.
அப்படி கேள்வி கேட்டாதான் பகுத்தறிவு வளரும்.
அப்ப எங்களை விட
அதனால உன் அறிவை நீ வளர்த்துக்கணும்னா நீ தாராளமா என்ன கேட்கலாம்.
அப்ப இந்த மனிதர்களான ஆறை விட உங்களுக்கு ஒரு அறிவு கூடவே இருக்கிறது.
கண்டிப்பா.
அப்ப தாங்கள் எந்த ஒரு கேள்வியை கேட்டாலும் தாங்கள் தகுந்த பதில் எடுத்திருப்பீர்கள்.
நீங்க என்ன கேட்க போறீங்கன்னு இப்ப நான் பார்க்கணும். ஏன்னா உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கு. இவ்வளவு விஷயமா பேசி விட்டாரே, வந்தன போட்டியாவும் பாடினாரே, அப்ப இவர்கிட்ட என்ன விஷயம் இருக்கு, என்ன கேட்க போறாரோ? அப்ப நீங்க வேற ஆத்தா தாய்மாரில் உட்கார்ந்துருக்காங்க, கேட்கறது கேட்டுருங்க.
கண்டிப்பா கேட்கிற நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
அப்படி என்ன கேட்க போறேன்றது எனக்கு சரி, எதை பத்தி அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அதாவது கண்டிப்பான முறையில இப்போ
ஏன்னா நீங்க ஒண்ணு கேட்க நான் ஒண்ணு கேட்டா தகுதி இல்லாம போயிடும்.
மாறி போயிடும்.
ஏன்னா சரியான பதில் சொன்னா என்னி ஊர் மதிக்கும். நீங்க ஒண்ணு கேட்டு நான் ஒண்ணு சொன்னா என்ன ஏற்கு மாறா பதில் சொல்றேன்னு சொல்லுவாங்க இல்லையா?
நான்
அதனால எந்த கேள்வி கேட்டாலும் சிறப்பான கேள்வியா இருக்கணும். தகுதியான ஒரு கேள்வி கேட்பேன்னு நான் எதிர்பார்க்கிறேன். தன்னம்பிக்கையுடைய கேள்வியா இருந்தா உலகம் எல்லாம் நம்மளை பாராட்டும். கேள்வியை கேட்டா கடலை மிட்டாய் தின்றுக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
கடுக்கு முட்டாய் குத்து முட்டாய்
பழைய கல்கோணம் வைக்கிற ஆளு போல தெரியுது நீங்க. ஆனா கேள்வியை கேட்க தானே ஒண்ணு சொன்னேன், அதுக்கே பல்ல போட்டு கடி.
அப்படியே வாயில குத்துனே. ஒண்ணு என்ன பேச விடுங்க, இல்ல நீங்க பேசுங்க.
சரி,
தானும் படுக்காம தள்ளியும் படுக்காம சும்மா வந்துகிட்டு இந்த பப்புனுக்காரனை கெடுக்க கூடாது, தெரியுதுங்களா? பேசணும், பேசிருக்காம சும்மா வாரது பப்புனுக்காரனை பேச விடுறதே கிடையாது.
இப்ப ஏன்
நாலு பாட்டை படிச்சுட்டு ஊர்ல கை தட்டா போதும், நாராயணா நாராயணா ஒண்ணு போட்டு ஓராயணா எவனாவது இழுச்சா போய் அவனு தெரிஞ்சு போனவங்க பேச விட்டு பாக்குங்க. கேள்வியை கேட்பதெல்லாம் பகுத்தறிவை வளர்ப்புகள் நீங்களே சொல்லிட்டு கேள்வியை கேட்காம விடுறா என்ன அர்த்தம்?
நான் உன்னை கேட்க கூடாதுன்னு சொன்னாயா? இது இருங்க இருங்க, கோப்பட நீ கோப்படுங்க.
சும்மா கொஞ்சமா இருக்கா உங்களுக்கு? யாரு வாங்குறீங்கம்மா? நல்ல மேட மாட்ட நக்கிர மாடு எடுத்த மாதிரி என் உசுர போட்டு வாங்கி தொலைகிறீங்க.
மேயிற மாட்டை நக்கிற மாடு கடிச்சுச்சான். ஏன்னா உன்னை நான் மனுஷனா மதிச்சும் பேசிக்கிட்டு இருக்கேன், இவன் மாடோட ஓட்டி சேர்க்கிறானையா. மனுஷனுக்கு 6 அறிவு தானே விளக்கம் சொன்னேன்.
உதாரணத்துக்கு எடுத்து சொல்லலாம்.
சரி, நான் 6 அறிவு உடைத்த மனிதனுடைய பகுத்தறிவாதியை நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ சம்மந்தம்லாம் மாடோட பேச, நீ எல்லாம் மனுஷனாயா இல்ல மனுஷனாயான்னு கேட்கிறேன்.
என்ன நாயாவா? மனுஷன் எந்த?
நீங்க தானா?
நான் தான் மனுஷன்.
அப்ப உங்களை தான் கையெடுத்து கும்பிடணும்.
எதுக்கு?
நான் அதையும் கும்பிட்டாலே வேணாம்ன்ற பாருங்க. மனுஷன்ற வார்த்தையை பிரிச்சு பாடுறா. மனு ஈசன். ஈசனுடைய படைப்பிலே முதல் முதலாக தோன்றியவன் மனு. அதனாலதான் மனு ஈசன் மனுஷன் அப்படின்னா தெரியுமா உனக்கு?
ஓ,
அப்ப ஈசனுக்கு சமானவதே நீங்க அப்படித்தானே சொல்றேன்.
நாங்க
அதனாலதான் உங்களுக்கு ஏன்னா ஈசன் கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியும்.
ஆனா ஏற்றது பத்திரிக்கா என்ன பழம் சின்ன பிள்ளை தெரியுமா?
ஐயா நான் கேட்கக்கூடாதாயா? ஈசனை ஒருத்தன் கேள்வி கேட்டேன் நக்கிறேன்.
யார நினைக்கிற?
ஆமா, கொங்குதைர் வாழ்க்கை எஞ்சினை தும்பி காமம் செப்பாது கண்டது சொல்லி பெண்களுடைய கூந்தல் இயற்கை நறுமணம் உண்டா அன்று பாண்டிய செண்பக பாண்டியனுக்கு மாமதுரை சந்தேகம் வந்தது.
ஆமா
தீர்ப்பதற்காக எழுதி கொடுத்தான் நக்கீரன் பாடல். அதை தருமி என்ற புலவர் காசுக்காக ஆசைப்பட்டு பொய்ப்பாடலாக இருக்குமோ என்று சபைக்கு நான் எவனும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
வித்த
பாடலுக்கு விளக்கம் தெரியல. அப்பதான் இவன் போய் விளக்கம் கேட்டேன். அப்ப நக்கீரனாகப்பட்டவர் எதிர்த்து ஈசனை கேட்டானே, அப்பதான் ஈசன் கேட்டேன், ஏட்டா நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கறதுக்கு நீ அவ்வளவு பெரிய ஆளா, அவ்வளவு பெரிய ஆளான்னு கேட்டான் இல்லையா?
கேட்டேன்
அப்ப ரெண்டு பேரும் போட்டு வச்சுல. அதனால ஈசனா கொண்டிருங்க, நான் கேள்வி கேட்காம இருக்க முடியுமா?
வந்துச்சு. ஓ, அப்ப நான் கேட்டது என்ன உங்களுக்கு குற்றம் கட்டியா?
இதை ஒண்ணு நீங்க கேளுங்க. இப்ப நான் உங்களுக்கு குற்ற வழியே நினைக்கவில்லை, நீங்க தான் தவறா எடுத்துக்கிட்டீங்க.
யதார்த்தமா பேசுறா என்ன மாடு கிட்டுறியா நாய் கிட்டு
நான் ஏரியா உங்களை இந்த பாரு, டேய் நான் பொறுமையா பேசிக்கிறேன், ரொம்ப சுண்டிக்கிட்டு இருக்க, சுண்டிக்கிட்டு என்னன்றேன்.
என்ன வாங்க மோதி பாப்பா. இந்த பூச்சாண்டி ஆகக்கூடாது. அப்படியே வாயில குச்சி ஆட்டி போடுவேன்.
போ வாய் எடுத்து விட்டு ஏன் ஜாமான நீ கடை பிடிக்கிற?
சாமா தெரிச்சு போய் பாத்துக்கா. உங்க சாமான் தொடாம இருக்கட்டுமே.
அப்ப எவனு சொல்றேன்னா என் ஜாமான தொடுவியா? என் ஜாமான தொடுவதற்கு ஒரு தகுதி வேணும்.
எந்த சாமான?
கண்ட ஜாமான பிடிச்சி என்கிட்ட கை வைக்க கூடாது.
சாமான தொடாம இருந்தா துரு பிடிச்சு போயிரு.
அது எங்களுக்கு தெரியும், சரியா?
ஒரு வார்னிஷ் விட்டு தேய்க்கணும்.
எவன் ஜாம நாங்க இருக்கிற வேலைக்காரன் ஜாம வெளியில கிடந்தோன்னா உள்ள கிடந்த உனக்கு என்ன? எதுக்கு நீ எதை பாக்குற?
எனக்கு தேவை எந்த சாமான பாக்குறீங்க?
ஏன் ஜாம துரு பிடிச்சு கிடக்குது, பளபளப்பா இருக்கு, உனக்கு என்ன கே தேவை? நீ யாரு நான் யாரு? டேய் சாமான புரட்டி விட்டு பாக்குறானையா?
நல்லா தான் இருக்கு. நான் உருட்டி விட்டே பார்ப்பேன். ஆமா, எதுக்கு?
சரி உட்காருங்க. இல்ல இன்னும் கீழே அடியில பாக்கணும்ல இல்லையா?
போலும் போலும்
ஒரு பக்கமா பாத்துட கூடாதுல்ல. மேற்புறம் அப்படின்னா கீழ்ப்புறம் இருக்கு, எதிர்புறம்னா அப்படி இருக்கணுமா இல்லையா?
வேணாம் வேணாம்.
சரி இருக்கணும். ஏதோ விஷயத்து வருமா? நீங்க யாரு அந்த இடத்துல?
நான் இந்த இடத்துல காவலாளி.
பேச்சோட பேச்ச வார்த்தை அளந்து பேசணும் தம்பி.
என்ன அளவு பேச?
இல்ல இல்ல நீங்க சொன்னீங்களே அதெல்லாம் தவறான விஷயம். பேச்சு இருக்கும்போது மனுஷன் கொண்டு மயங்கர மாட்டேன் நக்கர மாட்டேன் அப்படிலாம் பேசலாமா? ஒரு தரமில்லாத வார்த்தை விடலாமா?
இதெல்லாம் ஒரு யதார்த்தமா சொல்ற பழமொழி.
இனிமேல் பழமொழி பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஒருத்தன் வேலை செய்யறத ஒரு ஆளு கெடுத்தானா ஏன்டா மேல மட நக்கர மட மாதிரி கெடுக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏய் இந்த பாரு, அப்ப இந்த இடத்துல நான் மாடா ஏடா?
தெரிஞ்சா சரி.
சரியா சரியா. அப்ப நீ யாரு? நீ மாடு தானே. இப்ப மேயிற மாடு நக்கிற மாடு ரெண்டு மாடு வருதுல, நீ யாரு இந்த இடத்துல?
நானும் மாடுதேன்.
ஒத்துக்கிட்டா சேர்த்து. அப்ப மேயிற மாடு என்ன மாடு?
மேயிற மாடு இந்த மாடு,
அதுதான் எந்த மாடு? அது என்ன மாடு?
பசு மாடு, பொம்பளை மாடு, நக்க வந்த மாடு இந்த மாடுதான் நக்கிற மாடு.
ஃபர்ஸ்ட் என்ன இனம்? அப்ப நக்க வந்த மாடு, நக்க வந்த மாடு பசு மாட்டை எந்த மாடு நக்க வரும்?
காளை மாடு தான் நக்க வரும்.
அப்ப இந்த இடத்துல நீங்க, அப்ப நான் யாரு?
நான் பசு மாடு, காளை மாடு.
நீ என்ன இனம்?
பொம்பளை மாடு என்ன ஏற வர்றீங்களா?
அப்படின்னா கேட்டு ஐயா, அதுக்காக நான் கேட்கிறேன், இந்த வார்த்தையை கேட்கலாமான்னு கேட்கிறேன். சம்மந்தப்படுத்தினாலும் இப்படி ஒரு வார்த்தை இப்படி இடம் கொடுக்குறீங்க, இடம் கொடுக்காம பேசணுமியா?
இடம் கொடுக்காம.
ஆமா, ஏன்னா வாதி பிரதிவாதி எதிராளிக்கும் பொழுது அப்படியே காற்றுல வந்து சுகத்துல இருந்த மாதிரி மறுபடி எவ்வளவு வேகமா நம்ம கை கொடுத்தா அப்படி இருக்கோம்னா கேள்வி பதிலும் அந்த அளவுக்கு நீ தீர்மா இருக்கணும்.
அப்ப இடம் கொடுத்து பேசுனா பேசுவீங்க. ஓஹோ,
பார்க்கலாமா?
அப்ப எப்படி ஒரு கேள்வியை கேட்டால் தாங்கள் தகுந்தால போய் பதில் எடுத்து.
என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன்.
அப்படியா?
போடுங்க.
என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவீங்கல்ல?
நீ கேளியா, எப்படி வேணா கேட்பலாம்.
எப்படி கேட்டாலும் சொல்லணும், தேவையில்லாம பேசக்கூடாது. அப்புறம் அப்படியா?
தேவையில்லாம நீ என்ன சொல்லக்கூடாது நீ.
இதிகாசங்கள் எத்தனைங்க?
என்ன இதிகாசங்கள் அப்படி கேள்வி? அப்படி இதிகாசங்கள் மொட்டை என்ன பண்ண ஒண்ணு தெரியுமான்னு கேட்கல, எத்தனை கேட்கற அதை சொல்லியா?
சரி, எத்தனை?
இதிகாசங்கள் 2, ஒன்று மறைக்கப்பட்டது மூன்றாவதாக.
ஓ, அகத்தின் அழகு, அகத்தின் அழகு.
ராமாயண மகாபாரதம். அகத்தின் அழகு முகத்துல தெரியும், எடுக்கணும், நடக்கணும், அற்றது பொருந்தும்.
வச்ச வந்து வழி தெரிஞ்ச வந்த உற்றது சொன்னால் சும்மா இருந்த சங்க.
ஊதி கெடுத்தான ஆண்டி
பரவாயில்லையா, எல்லாம் எதிர்மனை தெரியுது.
எங்கே ஒரு மாறத்தான் ஏன் மேல வந்து ஏறாத்தான்.
ஆட உடமரத்துல ஓனாய் ஏறுதுன்னு பனை மரத்துல போய் பண்ணி ஏறி ஏறிச்சான்.
என்ன பண்றது? தரக்கட்ட நாய் போய் உரம் போட்ட வேலை தானே மோந்து பார்க்கும். இதுல என்னடா கிடைக்குதுன்னு.
என்னைய நக்கிற நாயி செக்குன்னு தெரியாம சிவலிங்கத்தை பிடிச்சி சலுப்பு சலுப்பு நக்குச்சான்.
துப்பு கெட்ட நாய் ஒன்ன சொல்லலையா?
வார்த்தை தடிக்குது. சாடை பேசுறிய?
துப்பு கெட்ட நாய் உப்பு கண்டு முடிஞ்சு உருண்டை பிடிச்சு கடிச்சிச்சான்.
யார் உருண்டைய
ஏன்னா அதுக்கு உப்பு கெட்டது உருண்டைக்கு வித்தியாசம் தெரியுமா?
யார் உருண்டைய கடிச்சிச்சு?
அன்னைக்கு ஒரு வார்த்தை கடிச்சிச்சுடா. தெரியுமா உனக்கு அந்த கதை?
தத்திரியம் பிடிச்சவ தண்ணிக்கு போனானா?
அது பெரிய கதை, இப்ப சொல்லக்கூடாது.
அப்படியா?
பட்டினத்தாருக்கும் பத்திரகிரியாற்றக்கூடிய புலவர்கள் வாழ்ந்த கதையில அது பெரிய கதைடா.
அப்போ அடிப்படை புராணங்கள் ரீதியா போய் பேசினா
நீ எப்படி வேணாலும் சொல்லி கேட்டுக்க, பேசி பாருங்க.
எந்த கேள்வி கேட்டாலும் பதில் வருமா?
எந்த கேள்வி கேட்க போற? நீ என்ன கேள்வி கேட்க போற?
புராணத்துல கேட்டா பெரிய புராணம், கந்த புராணம்,
புராணத்தை அடிப்படையில் பதில் சொல்லுவேன். என்ன என்கிட்ட கேட்கிற? 18 புராணம், ஆக்கிலையும் லிங்கம் காருடம் காந்தம் கூர்மம் சைவம் பதுமம் பாபதம் பௌடிகம் மச்சம் மார்க்கண்டேயம், எத்தனை புராணங்கள்? உனக்கு எந்த புராணம் வேணும்?
எந்த புராணம்? பொது அறிவான விஷயம் கேட்டா நாட்டு நடப்பு எப்படி பேச வருவீங்க?
எத்த வேணாலும் கேள்வியான்ட்டேன். என்ன வேணாலும் பேசுவான், எந்த வகையிலும் சரி.
அப்படியா?
சமஸ்கிருதம் கூட பேசுவான்.
திருக்குறள் எழுதியது யாரு?
என்னடா கடைசியில் எங்கேயோ போய் எதை கேட்க போறேன்னு இல்ல இல்ல கேட்கலாம்.
கேட்கிற வாங்க.
ஏன்னா அது உலகத்திலேயே பெரிய நூல், உலக பொதுமறை வள்ளுவன்.
எத்தனை குறள் எழுதினாரு?
1330 133 முப்பால், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்.
எத்தனை அதிகாரம்? எத்தனை பால்? என்னென்ன பால்? அப்ப எல்லா கேள்விக்கும் பதில் தெரியும்.
ஏலியா நீ பாரா எப்படி
எப்படி பேசினாலும் பேசுவீங்க. சத்தியம் பண்ணுங்க, எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவீங்க.
பண்ணவா பண்ணவா பண்ண
பண்ணுங்க பண்ணுங்க. நீங்க பண்ண நான் காத்துட்டு இருக்கேன். சத்தியம்
இல்ல சரி, சத்தியமா
பண்ணுங்க. சத்தியம் பண்றீங்கல்ல? ஊர் மக்களே சாட்சி. எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்வீங்கல்ல? ராமசாமி பொண்டாட்டியை யார் வச்சிருக்கா சொல்லியா? சொல்லியா? என்ன ஏமாத்துறியா?
என்ன கேள்வி கேட்டுருக்கேன் பாரு. சீ போய் முதல்ல அதான சத்தியம் பண்ணும்போது எனக்கு என்ன, எனக்கு மனசு ஒண்ணு தடுக்குச்சு.
என்னாச்சு?
என்ன பண்ணி சத்தியம் கேட்கிறானே, ஏன்னா யதார்த்தமா என்ன போட்டி போடுறது என்பது வேற, இது சத்தியம் கேட்கிறானே அப்படின்னு என் மனசு திடுக்கு திடுக்கு இதை அடிச்சிச்சு. இப்பதான் தெரியுது உன் பழக்க வழக்கமே சரியில்லையே.
என்ன தெரியல?
ஏ பேச்சு குறைய முதல்ல.
நான் தப்பா கேக்குறேன்.
ஏ இந்திரா பேச்சு குறைய முதல்ல.
என்ன இந்த எதிராட்டுக்குது?
பதில் கிட்ட சொல்லல. ராமசாமி பொண்டாட்டி யார் வச்சிருக்கா?
என்னடா இது அர்த்தம் இல்லாத பேச்சா இருக்குது? ஏடா ஊருக்குள்ள எவன் பொண்டாட்டி எவன் வச்சிருக்கா? இதாடா எனக்கு வேலை.
ஏன் உங்களுக்கு தெரியுமில்ல சொல்லுங்க.
ஏய் இங்க பாரு, அர்த்தம் இல்லாம பேசுற நீ.
மழுப்பாதீங்க. உங்க அப்பா யாருங்க?
என்ன எங்க அப்பா படைக்கக்கூடிய கடவுள் பிரம்மா.
இப்ப எங்க அப்பாவுக்கு ஒரு சொத்து சோகம் இருந்துச்சுன்னா பெத்த புள்ள எனக்கு தெரியும்.
ஆமா, அதான்
என்னென்ன காடுகள் இருக்குட்டு. அதே போல உங்க அப்பா பிரம்மா, அவர் என்ன வேலை பார்க்கிறாரு?
படைக்கிறாருன்னு.
எத்தனை ஜீவராசி படைச்சது?
ஈர முதல் 84 லட்சம் ஜீவங்கள் ஆதி படைப்பு.
மனுஷன் எவ்வளவு படைச்சது யாரு?
எங்கப்பா தான் எல்லாமே எங்க அப்பா தான்.
ஆம்பளை பொம்பளை? ராமசாமியை படைச்சது யாரு?
ஏய் அங்க ராமசாமியா இருக்கட்டும், குப்புசாமியா இருக்கட்டும், கருப்புசாமி, எல்லா சாமி படைச்சது எங்க அப்பா தான்டா.
அப்ப ராமசாமியை படைச்சது உங்க அப்பா.
ஆமா, அவ குப்பமா இருந்தா, ராமாயணம் இருந்தா, கருப்பாயம் இருந்தா, எவ்வளவு இருந்தா சரி, எங்க அப்பா தான் படைச்சேன்.
ராமசாமி பொண்டாட்டியை படைச்சது யாரு? அப்ப ராமசாமி பொண்டாட்டியை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா தான், எங்க அப்பா தான் உண்மை.
ராமசாமியை படைச்சது உங்க அப்பா. அப்புறம் எப்படி அவரை வச்சிருந்த மட்டும் தெரியாம போச்சு? நல்லா நொட்டுகளை நொட்டு.
என்ன ஊருகட்டவனா இருக்கேன்?
ராமசாமி தெரியுமா?
ஏன்னா புருஷன்
பொண்டாட்டி தெரியுமா? வச்சிருக்க தெரியாதா?
புருஷன் கேட்கிற பொண்டாட்டி கேட்கிற சரியா உங்க பிள்ளைகளை கெட்டா கூட சொல்லலாம். இல்ல ராமசாமிக்கு எத்தனை பிள்ளைகள் கூட கேள்வி சொல்றேன். அதை விட்டு விட்டு போய் ராமசாமி பொண்ணை எவன் வச்சிருக்கான்னா சி கேட்கறதுக்கு அநாகரிகம் அல்ல.
எவன் வச்சிருக்கேன்? இடத்துக்கு தெரிஞ்சு உங்களுக்கு சொல்றது வலிக்குதா?
ஐயோ, இது பிரச்சனையில மாட்டி விட்டுருவாங்க. எவனா ராமசாமி சண்டைக்கு வந்துருவாங்கடா. வேணாம்டா, பிரச்சனை வேணாம்டா. டே டே இங்க வாடா, ஒன்னு அளவுக்கு நான் இல்லப்பா, ஒத்துக்கிறேன் விடு.
ஆமா. என்ன இல்லப்பா, என்ன சீனி சிக்கிற சிக்கப்பா இதை போட்டு நக்க பாட்டுக்கிட்ட சொல்லல, வாயிட்டு ஆட்டிருவேன்.
டேய் நான் தான் ஒத்துக்கிட்டேன் இல்ல நான்.
எதை கேட்டாலும் சொல்லுவேன், எதை கேட்டாலும் இதிகாசம் கேளு, புராணம் கேளு, அப்புறம் வலிக்கணுன்ற. நான் உங்களே கல்ல விட்டு எரிஞ்சம்மா.
டேய் நான் வேணாம்டா, ஏதாவது பிரச்சனை வந்துடும்பா.
என்ன வேணாம், என்ன வேணாம்? சும்மா நாராயண ஆட்டம் மட்டும் தெரியா?
டேய் நான் எவ்வளவு பொறுமையா பேசுறேன், ஏன்டா வெறி நாய் பீயத்துற மாதிரி கத்துற?
இன்னும் கொஞ்ச நேரத்தை நாய் எதை கடிக்கணும்னு தெரியாது. அப்புறம்
இந்த நம்ம கதவு வீட்டுல கதவு இருக்கும்ல, கதவு இடைஞ்சதுக்குள்ள கழுத்தை கொடுத்தது குட்டி நாய். கதவு இடைஞ்சதுக்கு கழுத்தை கொடுத்த நாய் இப்படிதான் கத்து. அதை பத்தீங்களா? நான் எவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு நீ அப்படி கத்துற?
அப்ப ஏன் தெரியாதுன்னு மழுப்புலைய
நான் தெரியல சொன்னா வேணாம்டா பிரச்சனை வந்துருந்தேன்னு சொன்னேன், தெரியல நான் சொன்னா.
தெரியுமா? சரி வச்சிருக்கேன்.
ராமசாமி பொண்டாட்டிய யார் வச்சிருக்கா தெரியுமா?
யார் வச்சிருக்கா? யார் வச்சிருக்கா?
சீதாராமன். சீதாராமன்டா. என்னையா?
நான் கூட என்னமோ படிச்சவருக்கெல்லாம் தெரியும் நினைச்சேன், ஒன்னும் தெரியல.
ஏ உண்மை சீதாராமன் தான் அவனை வச்சிருக்கான்.
ராமசாமி பொண்டாட்டி வச்சிருக்க சீதாராமனா?
ஆமாடா.
ராமசாமி பொண்டாட்டி வச்சிருக்க என் பேரு முனியாண்டி.
முனியாண்டியா?
அப்புறம் உமக்கு என்ன தெரியும்?
டேய் டேய் நாரப்பையில என்னடா சொல்ற நீ?
முனியாண்டி வச்சிருக்கேன். சந்தேகம் வந்து என் கூட வேணும் வந்து வளையாம இறங்கி எங்க ஊர் சோழங்குடிக்கு பஸ் ஏறி காட்டுங்க, வீட்டை காட்டுறேன்.
என்னையா வளைய உனக்கு சோழங்குருவிக்கு கூட்டு இருக்கியா? எதுக்கு?
ராமசாமி பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன் முனியாண்டி.
எங்க?
எங்க வீட்டு தெருவுல.
சீ போடா முட்டாப்பையில. ஏடா ஓ ஊர் ராமசாமி இதுக்கெல்லாம் இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு இருக்க?
ஏன் ஊர் ராமசாமி 30 படிச்சா?
நல்லா போடா, வேலையை கெடுத்து விட்டானே. எவ்வளவு இந்த காலத்தை பிடிச்சி உடனே பேசுற கண்டா கேளு. எவன் ஊர்ல எவன் போய் பொண்டாட்டி எந்த தெருவில் வச்சுக்க, இதானே எனக்கு கணக்கு உனக்கு.
ஏன் தெரியணும்ல?
நான் ஆரப்ப போய் முதல்ல.
சரிங்க சரிங்க. சரி நான் கேட்கிறேன், என்னமோ சீதாராமன் சொன்னீங்களே, அதை எப்படி நீங்க சொன்னீங்க?
ஆமா.
அப்ப அவனு ஊடு மேல பயிரானா?
ஏய் அடே அப்படி இல்லடா, ராமசாமி அந்த வார்த்தையை புரிச்சு பார்க்கணும்.
அப்புறம்
ராமன் சாமி ரெண்டு கூட்டினா ராமசாமி.
ஆமா, நீங்க சீதாராமன்
நல்ல அதான் இருக்கியா. ராமன் என்பது யார் தெரியுமா? முதல்ல அங்கேதான் விஷயம் இருக்கு.
யாரு? என்ன?
நீங்க புராணத்துல கேட்ட சொல்லுவீங்க இல்ல, புராணத்துல பாத்தீங்கன்னா இதிகாசத்துல என்ன பதில் சொல்லி சொன்னீங்கல்ல, இந்த இதிகாசத்திலே ராமாயணம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ராமாயணத்தை கதாநாயகன் யாரு?
ஓ, நீங்க புராண ரீதியா போறீங்களா?
ராமன்.
சரி, ராம
ராமன் யாருடைய அவதாரம் தெரியுமா? என் பாட்டன் ஸ்ரீமன் நாராயணன் இருக்கா இல்லையா, அவருடைய அவதாரம் தான் ராம அவதாரம்.
நாராயணோட அவதாரம். ஆமா.
அப்ப இந்த ராமனாகப்பட்டவன் மனிதனாக இருந்து சாமியா மாறுறவன்.
ஓ ஆமா, ராமசாமி.
அப்ப ரெண்டு கூட்டினா அப்ப ராமனாகப்பட்டவனுக்கு பொண்டாட்டி ராமாயணத்துல யாரு இருந்தா?
சீதா.
சீதையாகப்பட்டவளை மணமுடித்தவன் யாரு?
ராமசாமி தான் முடிச்சேன்.
ராமன் தானே.
ஆமா, ராமன்
சீதையை மணமுடிச்சது யாரியா? அப்ப சீதை புருஷன் யாரு?
ராம
சீதையை முடிச்சதுனால அவனுக்கு பெயர் என்ன?
ராமசாமி.
சீதையை மணம் முடிச்சதுனால அவனுக்கு பெயர் சீதாராமன்.
ஓ, சீதை ராம. ஆமா, சீதாராமன் இருக்கு.
இப்ப ராமசாமிக்கு பொண்டாட்டி சீதை தானே? சீதையை வச்சது சீதாராமன் தானே வச்சிருந்தாரு.
ஓ, சீதை வச்சிருந்தாரா? சீதாராமன்
மொத்தத்துல ராமன் சீதை இருவரும் கணவன் மனைவி தாண்டா.
நான் ஏத்துக்கிற மாட்டேன். முனியாண்டி தான் வச்சிருந்தேன்.
யாரு புராண ரீதியா இதிகாச ரீதியா பதிவு சொல்லியிருக்கேன். அப்புறம் சும்மா கிளப்பி விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க கோபத்தை மந்திரம்
கிளப்புனா நான் தண்ணி ஊத்த அமுத்துறேன். நீங்க என்ன சொல்றீங்க? புராணத்துல தப்பு தப்பா சொல்றீங்க.
புராணம் தப்பா சொல்றடா. டேய், நான் புராணம் நம்ம இதிகாசம்
சீதாராமன் நானும் புராணத்துல பேசுவேன். நாங்களும் புராணத்துல நீங்களாவது படிச்சீங்க.
சரி,
நான் எல்லா புராணத்தையும் மிச்சில ஊற போட்டு அடிச்சு குடிச்சிருக்கேன்.
புராணத்தை மிக்சியில் அடிச்சு குடிச்சியா?
சும்மா இல்ல.
நீ எதையோ குடிச்சு விட்டு சரி நிறைய உன் பிரச்சனைக்கு வந்துடும்.
ராமசாமியை கொண்டாடுறதுக்கு முடியாண்டிய.
அப்படி நீங்க கரைச்சு குடிச்சா தானே முனியாண்டின்னு எப்படி சொல்ற?
ஆமா, நான் நிரூபிச்சு காட்டிட்டா.
நிரூபிச்சு காட்டுற முதல்ல.
இப்ப முனியாண்டி முனீஸ்வரர் அப்படின்ற அவதாரத்தை எடுத்தவர் யாரு?
சிவன் தாயா?
சிவன்
சிவன் தான் முனீஸ்வரனா வந்தா முனியாண்டியா வந்தேன்.
அவர்தானே.
ஆமா,
இப்போ சிவனாகப்பட்ட முனியாண்டி, நல்லா கதையை கவனிக்கணும், இடையில குழப்பிடக்கூடாது.
சிவனாகப்பட்ட முனியாண்டி, முனியாண்டியாகப்பட்ட சிவன்,
முனியாண்டி ராமசாமி பொண்டாட்டி, சொல்ற கேளுங்க. சிவனாகப்பட்ட முனியாண்டி,
முனியாண்டியாகப்பட்ட சிவன், சிவனாகப்பட்ட முனியாண்டி,
முனியாண்டியாகப்பட்ட சிவன், ராமசாமியாகப்பட்ட ராமன், இவங்க ரெண்டு.
ராமசாமி கொண்டாட்டி ராமனா?
ராமசாமியாக அவதாரம் எடுத்த ராமன், முனியாண்டியாக அவதாரம் எடுத்த ஈஸ்வரன், இவங்க ரெண்டு பேரும் என்ன உறவு முறை?
சரி, அவரா சிவன். பெருமாளும் சிவனை மச்சனடா.
மாமே மச்சனே.
ஆமா,
அப்ப ராமசாமி பொண்டாட்டி முனியாண்டி
சீதா அண்ணன் தம்பி அண்ணன் தம்பி எப்படி அடே வாடா.
இரு,
அப்படி பார்க்கும் பொழுது ராம கொண்டாட்டி சீதை வந்து முனியாண்டிக்கு தங்கச்சியில
எப்படி தங்கச்சி வர? தங்கச்சி தான் வர.
என்னடா மச்சன் கொண்டாட்டி தங்கச்சி தானடா?
இருங்க. இப்போ ராமசாமிக்கு முனியாண்டி தான் தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி தங்கச்சிய பாதுகாப்பா வச்சிருந்தது யாரு?
அது முனியாண்டி தானே.
அப்ப ராமசாமி பொண்டாட்டிய வச்சிருந்தது யாரு?
கேட்டவனே பாதுகாப்பா வச்சிருன்னு சொல்ற ஊரே சிரிக்குதுடா.
என்ன
மச்சி வச்சிருக்கேன்னா அப்படி சொல்லி பாதுகாப்பா வச்சிருந்தேன் முனியாண்டி, அதை ஒத்துக்கிறேன்.
அத பாதுகாப்பா வச்சிருந்தது யாரு? அப்ப வச்சிருந்தது யாரு?
மறுபடியும் வரேன் பாரியா.
முனியாண்டி வந்துட்டானா? வந்துட்டானா முனியாண்டி?
முனியாண்டி அவன் எப்ப வந்தான்னு தெரியல, எந்த சந்திர வந்தானே எந்த பொந்துல வந்தாலும் அதானே இப்ப பிரச்சனை உனக்கு. அது உன் உரைச்சின ஒரு சோழ முடியல.
அவன் ஒரு முனியாண்டி இருக்கா, விளங்காத பையன்.
அவனை சொல்லி நீ கதையை ஓட்டிக்கிட்டு இருக்க.
இல்லைங்க, பாவங்க.
இருக்கட்டும். ஏன்னா கேலி குத்தான ஒரு கேள்வியாக இருந்தாலும் அதை விடை என்பதை பார்க்கும் பொழுது புராண ரீதியாக முறையான பதில். அதாவது சிவனாகப்பட்டவன் தங்கை சீதையாகப்பட்டவன் மகாலட்சுமி இல்லையா, அதனால தங்கச்சியை பாதுகாப்பா வச்சிருந்தேன்னு சொல்றீங்களே, ரொம்ப பாராட்டலாம் பாராட்டலாங்க உண்மையிலே.
ஆமா, மகாலட்சுமி பாதுகாப்பு தங்கச்சி இல்லைங்களே, ஆனா அவரு பாதுகாப்பா வச்சிருந்தாருங்க.
நல்லது, வாழ்த்துக்கள். நம்ம சத்தியம் பண்ணீங்க. நீ கேட்ட கேள்விக்கு நான் சரியா பதில் சொன்னா, நான் கேட்ட கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்ட.
ஆமாங்க, ஆமா ஆமா ஆமா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். எது கையை கை நீட்டுற?
நீங்க செய்வீங்க பார்த்தேன்.
இல்ல நான் கொடுத்துருவேன், நீ இதே செய்வ ஏதாவது. இல்ல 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 வேணாம் வேணாயா.
பரவாயில்ல, எனக்கு ஏன் சாமி உங்களை போல இல்ல நல்லவங்களை பார்க்க நான் ரொம்ப புண்ணியம் செய்யணும் சாமி.
இல்ல அப்படியா?
ஆனா கடவுளுக்கு என் மேல ஓர வஞ்சனை இருக்கு.
ஏண்டா?
இப்ப ஏதாவது ஒரு பிரச்சனைனா கடவுள்கிட்ட தானே போவோம்.
ஆமா.
கடவுளுக்கே ஒரு பிரச்சனைனா எங்க சாமி போகும்?
ஏய் அப்படிலாம் இல்லையா, அது அவங்களாக சமாளிச்சுக்கிறப்ப என்ன ஒண்ணு இல்லை தெரியுமா, எனக்கு ஒரு பிரச்சனை வச்சுக்கவேன், நானே தீர்த்துக்கிறவேன்.
நீங்க தீர்த்துக்கிறீங்க.
ஆமா
ஞானி, முனிவர், ரிஷி.
ஆமாடா, எங்களுக்கு சக்தி இருக்குடா. ஏன்னா அதுக்கு பேர் அஷ்டமா சித்துக்கள்.
என்னால முடியல சாமி.
ஏன்?
வீட்டுல பொண்டாட்டி ஓவரா அடிக்கிறா சாமி. குண்டியில பாருங்களேன் தழும்பலா இருக்கு, சூடு வச்சது.
சரி அதுக்கேடா வெக்கம் இல்லையடா, பொண்டாட்டி இருக்கிற ஊரை வந்து வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன்னா மனுஷனா நானே?
ரோசப்பட்டேன் சாமி.
சரி,
மொத்தம் 3 அட்டம்ப்ட் பண்ணேன் சாமி.
திட்டமிட்டு என்னமோ திட்டமிட்டு செய்யறான்.
இல்ல சாமி,
இல்ல இல்ல எனக்கு தெரியுது. ஏன்டா
தொல்லை வாங்காம.
அழுகிறியே இப்ப?
ஆமா சாமி,
அழுகாத பாரு, அழுக்கு ஒரு தைரியமா நம்மள தைரியம் தாண்டா புருஷ லட்சணம். அழுகாம சொல்றா. எதா இருந்தாலும் எல்லாரும் சமாளிக்கிற தகுதி உண்டா?
பொண்டாட்டிக்கு அடி வாங்கினா புண்ணியம் சாமி. விருந்தாடிக்கு வந்த மாமியாலும் சேர்ந்துக்கிட்டு அடிக்கிறா சாமி.
சரி, இவன் பேச்ச கேளுங்கடா, உலகம் நல்ல போடாம தான் கிடு பொண்டாட்டி.
சாமி ரோசப்பட்டேன் சாமி.
ஏ கையை தொடாத போற பொம்பளை அடி வாங்கல, ஏன் கையை தொட்டு போடாம தான் கிடு.
இந்த உசுறு எதுக்குன்னு சொல்லிவிட்டு வீட்டுக்குள்ள போய் பேன்ல கவுத்தா போட்டு தொங்கிடலான்னு ஓடிட்டேன் சாமி.
ஏய் பேனு செத்து இருக்கு மேடா.
இல்ல சாமி, பொண்டாட்ட போன பதட்டத்துல நானும் பேன்ல கவுத்த போட்டேன்.
அதான் பேனு செத்து இருக்காது முட்டுக்கான்னு அதை போய்
அந்த பேன்ல சாமி சுத்துற வேணும் பேன்ல கவுத்த போட்டு அது சும்மா சுத்து சாமி.
அதான் ஏ அது சுத்தும்டா, ஊறி ஊறி ஊறிக்கிட்டே.
1.5 மணி நேரம் நான் தொங்கி எனக்கு சாவு வரவே இல்லை சாமி.
கெட்டிக்கார. இல்ல இல்ல அப்படின்னா இவனுக்கு ஆயில் பலம் ஜாஸ்தியா இருக்கு போல, அதே உனக்கு சாவே வரல தானே.
இல்ல சாமி, பொண்டாட்டிக்கிட்ட சண்டை ஓட்ட பதட்டத்துல பேன்ல தூக்கு போட்டு தொங்க போட்டு போனா வீட்டுல இருந்து டேபிள் பேன் சாமி, அதுல தூக்கு போட்டு தொங்குன்னு.
ஒவ்வொரு காட்டு வடி தொடச்சுக்க. நீலாம் அதுல இருக்கக்கூடாது இந்த உலகத்துல இருந்து அதை சேர்த்து உன்னை கட்டி கொடுத்து விட்டுக்கணும். சனிப்பணம் தொடப்பாதுனாரு அவங்களோட உன்னை கட்டி இழுத்து விட்டுக்கணும். சரி இருக்கட்டும். டேய் அழுகாரா விடுற விஷயத்துக்கு வரும். அட விடு அழுகாரா. டே டே சே எந்திரா விடுறா விடுறா. என்னடா தப்பு சேச்சே, இதுக்காக ஏன்டா அழுகுற? டே எந்திரா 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 எந்திரா.
என்ன சாமி எந்திரிக்கவா?
ஏன் அழுகுறப்ப?
எந்திரிக்கத்தான் மாட்டுதே சாமி.
சரி சரியா, சரி எழுப்பி விடவா? இல்லை எழுப்பி விடவான்னு இல்லை, எந்திரிக்க மாட்டேன், எழுப்பி விடவான்னு கேட்கிறேன்.
சாமி, நீங்க எவ்வளவு பெரிய ஞானி, உங்களை தவறுதான் நான் பேசிட்டேன் சாமி, மன்னிச்சுக்கோங்க சாமி.
ம் சரி சரி இருக்கட்டும், விளையாட்டு பருவம் தானடா, பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரே ஒரு என் குடும்பத்துல பிரச்சனை இருக்கு சாமி,
என்னடா நல்லா தான்டா இருந்தது.
அதை நீங்க தீர்த்து வைங்க.
என்ன பிரச்சனை?
உங்களை கோயிலை கட்டி கும்பிடுறேன் சாமி.
சரி என்ன பிரச்சனை சொல்லு.
சொன்னவா?
எத்தனையோ பேருக்கு செஞ்சிருக்கேன், நான் செய்யாத இடமா இருக்கு.
நான் ஒரு பிள்ளைய ரொம்ப நாளா காதலிக்கிறேன் சாமி.
இந்த விஷயம் எனக்கு பிடிக்காது. நான் பிரம்மச்சாரி, அப்புறம் சம்பந்தம் இடம் பேசக்கூடாதா?
நான் காதலிக்கிறேன் சாமி, நீங்க பிரச்சனை மட்டும் தீர்த்து வைங்க போதும்.
சரி
நானும் அந்த பிள்ளையும் போய் செய்யாத இடமே இல்லை சாமி. காதல்
இல்ல உன் உடைக்கும் உன் மண்டைக்கும் உன் பாசிக்கும் பார்த்தா செய்வன செய்யற மாதிரியே இல்லை இருக்கு.
அப்படியே இருக்க, சும்மா இருக்க
அந்த
சாமி.
இல்ல இல்ல உன் பிரச்சனை வேற மாதிரி போகுது.
பிரச்சனை ஒண்ணும் இல்லை சாமி.
சரி இப்ப என்ன?
நாங்க ரெண்டு பேரும் செஞ்சது அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சு போயிருச்சு சாமி,
சரி தெரிஞ்சு என்னடா சொல்ற?
தெரிஞ்சு போயிருச்சு.
சரி.
அவங்க வீட்லயும் எங்க வீட்லயும் பேசி முடிச்சு பரிசம் எல்லாம் போட்டாங்க சாமி.
ஏ நல்லதானே, அப்புறம் என்ன திருமணம் பண்ண போறீங்களப்பா? கல்யாணம் பண்ணும்போது ஏன்னா கண் கலங்குற?
பரிசம் போட்டு 3 மாசம் ஆச்சு சாமி, 3 மாசம் ஆச்சு.
டேய் என்னடா நீ முட்டா போயிலாடா? ஒரு ஐயாச்சி ஆடி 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 கல்யாணம் பண்ணுவானாயா? ஆவணி மாசம் நடத்தாமல் இருப்பாங்க, இது ஒரு பெரிய விஷயமாடா? அவன் 6 மாசத்துக்கு முன்னாலேயே கல்யாணம் நிச்சயதார்த்தம் பண்றாங்க. அழுகார அழுகார அழுகார, சரி அழுகார, சொல்றா சொல்றா. சரி விடா, நான் முடிச்ச தீர்த்து எந்த பிரச்சனை
அது சும்மா அழுகிறேன், அவன் உதுத்தவன் அவனை போய்
நான் எல்லா பிரச்சனையும் நான் ஓட்டி விட்டுருவேன். சரி
பரிசம் போட்டு 3 மாசம் ஆகி அந்த பிள்ளை என்கிட்ட சரியாவே அணைய மாட்டேது சாமி.
ம் ஒரு செருப்படு.
உன்னை பார்க்கையில வேற மாதிரி தெரிஞ்சிருக்கு.
என்னடா வா டேய் என்ன வார்த்தை தடிக்குது?
நீங்க தேவலவு திருச்சி தானே, நீங்க தேவலவு திருச்சி தானே, நாரதர் தானே, நீங்க வார்த்தை அந்த பிள்ளைய அணைச்சு விடுங்க சாமி.
ஆ
என்ன டேலே, என்ன புரோக்கர் நினைச்சிட்டியாடா?
சும்மா வேணாம் சாமி, சும்மா வேணாம் சாமி,
அந்த சொன்ன பத்தியில கமிட்டில போய் வேண்டு பார்த்து கிண்டாங்கி பத்திரா.
சாமி சும்மா வேணாம் சாமி.
டேய் போடா முட்டை போடா, தடுத்து பிடிச்சவன.
10-100 செலவுக்கு கூட தரேன், வாங்கிக்கோங்க சாமி.
நீ என்ன புடி கூதா போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க? வண்டி ஓட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கு. அடா முட்டா பேடா நீ.
செலவுக்கு காசு தர வாங்கிட்டு அணைச்சு விடுங்க சாமி.
ஏய்
நீங்க அணைச்சு விட நான் செத்து போவேன் சாமி, செத்து போவேன். சர்ப்பத்தை கொடுத்து செத்து போவேன் சாமி.
கவலைப்படாத, நீ சர்ப்பத்தை குடிச்சு செத்துன்னு வச்சுக்க, சத்தியமா நான் இருக்கல் மலை கொடுத்து காப்பாத்திருவேன்.
ஐயோ, நீங்க அணைச்சு விடலன்னா சாமி சாமி காசு பத்தலைங்க சாமி, 2000 ரூபாய் தரேன் சாமி.
நான் இதுல எவ்வளவு பட சொல்றேன்? டேய் டேய் மரியாதை இல்லடா.
ஏண்டா இவ்வளவு பெரிய சாமி இருங்க சாமி, நான் பேசிக்கிறேன்.
காசு கொலை போறான் முட்டா பையன், காசு கொலை போறானா நானு?
டேய்
சாமி சாமி ரவுண்ட் 5000 தரேன் சாமி, வாங்கிக்க
டேய் டேய் என் தரம் தெரியாம பேசுற, என் தகுதியில ஏன் பேசிருக்கடா?
தரமா 10,000 தரேன் சாமி. நீங்களே அணைச்சு விடணும் சாமி, நீங்க விட.
ஏண்டா கேனப்பட டேய், ஒரு மூவாசை வெறுத்த நாரதர், எந்த பொன்னாசை மண்ணாசை பொருளாசை மூவாசை வெறுத்தவர், இவ்வளவு கூட்டத்துல போய் ஏண்டா 10,000 என்னடா நீ கேனத்தனமா
நல்லா பாரு, 10,000 தரேன்னு சொல்லு. அப்புறம் 10,000 தரேன்னு சொல்லு, கேவலம்.
சேர்த்து ஒரு 10,000 கேள்றா.
டேய் டேய் நீ பேச பையன் முதல்ல. ஏடா இரு.
அப்ப 20,000 தர்றேன், நீங்க அணைச்சு விடுங்க சாமி.
ஏய்
அவரே முடியாம
ஒன்று தெரியுமா உனக்கு?
ஊதி ஊதி போட்டாங்க பாத்தீங்களா? ஊதிக்காதீங்க.
ஈட்டி எட்டுன வரைக்கும் தான் பாயும், பணம் பாதாளம் வரைக்கும் பாயும்.
ராமரு
ஆமா
பணத்தால் இந்த உலகத்துல எதையும் வாங்கலாம், பெற்ற தாயை தவிர. அதனால நீ கொடுக்குற 20,000 போற போக்குல நான் என்ன பண்றேன் தெரியுமா?
சரி சாமி,
காரியாபட்டியில ஒரு அனாதை ஆசிரமங்கள் இருக்கு இல்லையா, அங்கே கொண்டு இந்த 20,000 கொடுத்துறேன். ஏன்னா எனக்கு பணத்தை பத்தி தேவையில்லை, இருந்தாலும் காரியம் செய்யணும்.
சரி சாமி. ஆனா நீங்க தான் அழைச்சு விடணும்.
கண்டிப்பா சொல்றேன். எங்க உன்னுடைய ஆளு?
உன்னை உள்ள இருக்கு வர சொல்றேன் சாமி.
அவளை வர சொல்லு. பணத்தை கொடுக்க நான் ஏமாத்திர ஏமாத்தி போடுவேன்.
சரி சாமி, நான் சாட்சி.
பணத்துக்கு யார் சாட்சி? ஏய், நீ தான் கொடுக்கணும் சாட்சி சொல்ற.
சாமி நான் வாங்கி
இந்த அவன் சாட்சி.
ஏன்னா இவங்க 4 பேர் சாட்சி.
சரி சாமி.
நீ இவகிட்ட 20,000 கொடுத்துரு.
ஆ
நீங்க தலைக்கு 5,000 ரூபா
ஆளுக்கு 5000
அனாதை ஆசிரமத்துக்கு போகணுங்க, கொடுத்து உதவி பண்ணுங்க.
நாங்க போய் எங்க கையால
நீ பணத்தை இங்கிட்டு கொடுக்குற, உன் மாலை கொண்டாந்து நிப்பாட்டுற.
சரிங்க சாமி. ஆ நீ பாட்டுறேன் சாமி.
அப்படி பணத்தை கொடுத்த மறு வினாடி ஒரு நொடி கூட தாமதிக்க மாட்டேன்.
சரி சாமி.
நானே அந்த பிள்ளைய அணைச்சு விடுறேன்.
அவர் அணைச்சிட்டு ஒன்று விட்டுருவாரு.
என்னது நீங்களே அணைச்சு விடுறீங்களா?
மாப்பிள்ள ஐ ஜாலி உனக்கு நான் வீணையோட
நீங்க அணைச்சு விடுறதுக்கு நான் என்ன மையத்துக்கு 20,000 கொடுக்கணும்? இங்க இருங்க.
இவர் தானே
அணைச்சு விட சொன்னேன், உங்களை நான் விட சொல்லல.
நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல.
இணைத்து வையுங்கள்.
ஐயா புத்திமதியை சொல்லி எப்படியாவது எங்களை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இவர் என்ன சொன்னாரு? நான் 20 தெரியும் சாமி, நீங்க தான் அணைச்சு விடணும், நீங்க தான் அணைச்சு விடணும் சொன்ன நீ தானே.
நான் தான் சொன்னேன்.
விடவா வர சொல்ற.
தம்பி தாராவதி,
பாமா பூலாந்தேவி.
புதுக்கோட்டை போல அந்த அசுவ பூதி வாடி வச்சா பூதி.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா.
உன் வாழ்க்கை கனவுதான்.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
நானும் விடவில்லை தொடவில்லை ஏதோ
ஏதோ விட இன்னும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்ல உண்மை
வார்த்தை வருமா,
ஐயர் வந்து சொல்ல உண்மை.
வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. தென்றல் தொட்டதும்
மொட்டு வெடித்தால்
பொதிகையின் நிலவன
குற்றம் சொல்லுமா?
எல்லை குலத்தை
எல்லை கடந்தால்
நீங்கள் சொன்ன சத்தங்கள்
விட்டு விடுமா?
மானுக்கு எல்லை யார் போட்டது?
வாழ்க்கைக்கு எல்லை நான் போட்டது,
தாண்டி தப்பி செல்வது
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
பூவே இளம் பூவே இதில் என்ன அதிசயம், இவளில் ரகசியம், இதில் என்ன அதிசயம், இவள் மனம்
மனம் புரியலையா?
பெண்ணின் தவிப்பு தொடங்கிவிடும்,
ஆணின் தவிப்பு அடங்கிவிடும்.
சொந்தம் என்பது உள்ள வரைக்கும்
சொந்த பந்தம் எல்லாமே இதுவரைக்கும்.
பெண்ணும் உள்ளம் இங்கு ரெண்டானது,
என் உள்ளம் இங்கு ரெண்டானது.
ஒன்றா ஏது ரெண்டு வட்ட கண்ணுக்குள் நூறு நிலமா
ரெண்டு வட்ட கோடு இது ஒரு கனவா
கைக்குட்டை காதல் கடிதம்
எழுதிய உறவா
நானும் விடவில்லை தொடவில்லை.
ஏனோ விடையும் வரவில்லை.
ஐயர் வந்து சொல்ல முன்னே
வார்த்தை வருமா
ஐயர் வந்து சொல்ல முன்னே
வார்த்தை வருமா?
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா.
எழுதிய உறவா?
யார் வந்திருக்கா? ஏனத்தான் அழுகிறீர்?
ராதா செல்வி, உன்னை அந்த சாமியார் அணைச்சு விடுறேன் இருக்காருடா.
என்னடா எதுல
உன்னை 20,000க்கு நான் வித்துட்டேன்.
என்னடா சொல்ற?
உன்னை 20,000க்கு நான் வித்துட்டேன்.
ஏடா என்னுடைய ரேட்டு 20,000மா?
ரொம்ப அதிகமா இருக்கு.
ஓ வாய மூடிக்கிட்டு இரு.
ஹலோ, உனக்கு 50 ரூபா கொடுக்குறது பெருசு.
அழைத்து வந்த கதை கேட்டை பாப்பா அசுவ பூதி.
காசியில் வளர்.